ஒரு டீ கொடுப்பா என்ன பிஸ்கட் இருக்க இருக்கு பஞ்சாப் எப்படி இருக்கு பஞ்சாப் பஞ்சாப் மாதிரியாவது இருக்கு நீ ஒருத்தந்த பஞ்சாப் பஞ்சாப் மாதிரி ஆமா எப்படி தமிழ் பேசுற அங்கே தமிழ் படிக்கூட சட்டம் இல்லையே என்ன பிசினஸ்

அத நான் பிடிக்காம விட மாட்டேன் அப்ப நீங்க ரொம்ப கோபா இருக்கு நான் வேற எல்லாம் பாத்துக்கிட்டு பாத்துக்க போ நம்ம சுப்பிரமணிய அரேபிய வேஷத்துல வந்த பாத்தீங்களா என்னது அரேபிய வேஷத்துல வந்தது சுண்ணாம்பு சுப்பிரமணியமா கொஞ்சம் உட்காரு ஒவ்வொரு தடவை கிளைமேக்ஸ் கிளைமேக்ஸ் வந்து சொல்லிட்டு இருக்க

சொல்றதை கேளுப்பா நான் யாரையும் சண்டைக்கு போக மாட்டேன் சார் நான் எப்படி சார் ஜெயிலுக்கு வருவேன் சவால் விடாத விதி ஒண்ண விடாது வீணா ஒரு வாடனை பகச்சிக்காத இத சொல்லி கூலிய குறைக்க பாக்குறீங்க உங்களை மாதிரி வாட போலீஸுக்கு நான் கூலிய குறைக்க மாட்டேன் இங்க பாரியா ஒரு இருநூறு வாங்கிட்டு அடிங்கய்யா ஐயா இருநூறு அடிக்கிறதுனா சாரா கிடையில இங்க அடிக்கிறதுனா ஐநூறு குறையாது இங்க நான் அடிச்சேன்னா ஆயிரம் வெளியில கூட்டிட்டு போய் அடிச்சேன்னா ரெண்டாயிரம் போயிரு போடா

வீட்டுக்கே அடிக்கிற சுண்ணாம்பு பண்ணிய இந்த ஜெயிலுக்கே நான் தான் வாடன் என்ன செஞ்சிட்டு வந்தேன் நான் ஒண்ணுமே செய்யல சார் ஒண்ணுமே பண்ணாதவங்கள உள்ள கொண்டு வர மாட்டாங்களே ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க அப்படிவா நான் போய் விளக்கி விட்டேன் ஏன்டா விளக்கி விட்டான்னு ஒருத்தன் என்ன அரைஞ்சான் பதிலுக்கு நான் அவன் அரைஞ்சேன் அவன் அரைய நான் அரைய அவன் அரைய நான் அரைய அவ அரைய நிறுத்தா பெரிய கே பி சுந்தராம்பா வெண்ணீர் அணிந்தது என்ன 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 வேலை பிடிச்சது என்ன என்ன முடிவா சீக்கிரமா கடைசியில் நம்ம ஆயுதம் இல்லங்க நம்ம ஆயுதமா ஓ ஆயுதம் சொல்றா சரியா ஆயுதம் அதான் என்ன இந்த சிமெண்ட் பூசுற கரண்டி இல்லங்க அதை எடுத்து கோவத்துல மண்டைய வெட்டி விட்டாங்க ஜெயிலுக்குள்ள போட்டாங்க நான் சொல்லல எப்படி நீ உள்ள வருவேன்னு நம்ம நாட்டுல எப்பவும் எந்த சூழ்நிலையும் யாருக்கும் வரும் நம்ம தான் ஜெயிச்சிட்டோம்னு ஒரே அடியா கும்பாலம் போடக்கூடாது அடுத்த நிமிஷமே தோத்துருவீங்க இப்போ நான் தான் வேலை வாங்கணும் என் கஸ்டடியில தான் வந்து மாட்டிருக்கிறேன் நான் என்ன பாப்படுறது உன்னை அடிக்க கூடாதுன்னு தான் நினைக்கிறேன் ஆனா அமைப்பு என்கிட்ட தான் நீ அடிபட்டு சாகணும்னு விலகி சார்

இந்த சுண்ணாம்பு அடிக்கிற தொழில் எந்த காலேஜ்ல கத்துட்டீங்க அதே காலேஜ்ல சுண்ணாம்பு படிக்கும் போது தான் கத்துக்கிட்டேன் கள்ளம் அப்படி இல்லாம உண்ணே அப்படியே சொல்லிட்டீங்களே உங்கள எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படியா ஓ ஆ பியூட்டிஃபுல் ஃபுல் என்னங்க எங்க அண்ணனுக்கு லெட்டர் எடுத்துட்டு வந்துடறேன் என்னங்க கொஞ்சம் நகை இருந்தா எடுத்துட்டு வர்றீங்களா ஆஹ் போற வழில மார்வாடி கடை

கீழே விழுந்தா செத்து போயிரும் இறுக்கி புடிச்சிருக்கு அத நம்ம ஆளுக பாசம் தான் படு மோசம் நான் அதுக்காக சொல்லுமா உன்ன ஒருத்தன் கையில புடிச்சு கொடுத்து அவன் ஏதாவது ஒரு பெரிய தப்ப பண்ணிட்டு நான் வாரனா இருக்கிற ஜெயிலுக்கே வந்தான்னா இந்த லட்டியாலேயே அவரை நான் அடிக்கிறமே தான் நான் நினைக்கிறேன் ஏன் அப்படி இல்ல நினைக்கிறீங்க வேற நான் எப்படிமா நினைப்பேன் நானே ஒரு இன்ஜினியரா இருந்தா இந்த பில்டிங்க இப்படி கட்டினா நல்லா இருக்கும்னு நினைப்பேன் நானே ஒரு மெக்கானிக்கா இருந்தா இந்த காரை இப்படி பிரிச்சு இப்படி போட்டு வேலை செஞ்சா நல்லா இருக்கும் நினைப்பேன் நான் ஜெயில் வாடன் எந்த முட்டியில் அடிச்சா கிண்ணம் பேந்து போகும் எந்த பக்கம் அடிச்சா காது பிஞ்சு போகும்னு தானே யோசனை பண்ணுவேன் மாப்பிளையா வர அப்படியே வருவாரு இப்ப எல்லாம் ஜாதகத்தை பார்த்து மாப்பிளைக்கு பொண்ணை கொடுக்க முடியாது ஜாதகங்கிறது குழந்தையா இருக்கும் போது எழுதுனது அதுக்கப்புறம் அவன் பழகுனதெல்லாம் ஜாதகத்தில் இருக்காது அந்தந்த ஏரியாவில் போய் கேட்டா தான் தெரியும் ஏரியாவில் கேட்கணுமா ஆமாமா நிறைய குடிக்கிறானுங்க லிவர் போயிடுது இப்படி கசக்கி இப்படி அடிக்கிறானுங்க கிட்னி போயிடுது போத மாத்திரையை சாப்பிடறானுங்க பிரெயின் அவுட் ஆகிடுது மொத்தத்துல மாப்பிளையா வர்றவனுகளை ஸ்கேனிங்கில் கொண்டு போய் நிப்பாட்டி அவனுக்கு என்னென்ன இருக்கு என்னென்ன இல்லைன்னு தெரிஞ்சுட்டு தாமா பொண்ணையே கொடுக்கணும் ஏ நான் தான் இந்த ஜெயிலுக்கு வாரன் நான் ஒன்றும் புதுமுகம் இல்லை இந்த ஜெயில் இருக்கிற கொலகாரம் கொள்ளக்காரன் முல்ல மாறி முடிச்ச வைக்கி கேப் மாறி அத்தனை பேரையும் சமாளிக்கிறவன் கலங்காதவன் கல்மனசுக்காரன் மனசுக்காரன் இன்னும் என்னை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும் சார் இன்னைக்கு நான் ரிலீஸ் ஆமா ரஜினிகாந்த் படம் இவர் ரிலீஸ் ஆகணும் எல்லாரும் சோத்து மூட்டையோட வந்து பார்க்க போறாங்க நான் நீ உள்ள இருந்த என்னடா வெளிய இருந்த என்னடா இங்க எல்லாமே சிஸ்டமேட்டிக்கா நடக்குது சேவிங்கி கட்டிங் மீல்ஸ் எல்லாமே நீ சிஸ்டமே இல்லாத இடத்துக்கு ரிலீஸ் ஆகி போற எதுக்கு வர்றவன் ஏகே பார்ட்டி செவனோட வருவான் எந்த நேரமும் நீ திக்கு திக்குன்னு அலையணுங்கண்ணா ஏமாடற வெளியில இப்படி எல்லாம் நடக்குதுங்களா நடக்குதுங்க லாவா நீ எப்ப ஜெயிலுக்கு வந்தவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நிறுத்திக்கோ நீ பழைய ஆடு வெளியில நடக்கிறது உள்ள தெரியாமலே இருக்கட்டும் நாட்டுல தப்பு பண்றவங்க எல்லாம் பிடிச்சி ஜெயில அடைக்கணும்னா இந்த ஜெயில் பத்தாதுப்பா ஜெயில் கம்பிய புடுங்கி கடலோரமாவை கன்னியாகுமரி வரைக்கும் நாட்டிட்டு போகணும். ஹ என்ன இன்னைக்கு நம்ம கஸ்டடியில ரெண்டு மூணு நியூ பேஸ் தெரியுது ஹ நீ என்ன தப்பு பண்ண? பஸ்ம புருஷி பண்ணங்கா புருஷாண்டாங்க. டேய் பஸ்ம புருச்சி பண்ணா தமிழக அரசுல அவார்டு எல்லாம் தருவாங்க. நீ என்ன அப்படி பஸ்ம பண்ண? கஞ்சா செடி வளர்த்தங்க இந்த நாadari நாயே பச்சையா இருக்கறத பஸ்மயாடா? அதாண்டா நாட்டையை கருத்து குட்டி டேய் நீ என்ன பண்ண?

ஏயா ஒடிக்க முடியாது இத தயார் பண்றதே நாட்ல எட்டு கம்பெனி தான் இருக்கு பெரியவங்கள மனசு பண்ணி ஒரே ஒரு டெலிபோன்ல இத தயார் பண்ணாதீங்கன்னு சொன்னா கேட்பாங்க அத விட்டுட்டு எண்பது கோடி ஜனங்க கட்டி தனித்தனியா போய் நீங்க குடிக்காதீங்க தப்புங்க நீங்க குடிக்காதீங்க தப்புங்க நீங்க குடிக்காதீங்க தப்புங்கன்னா எவையா கேட்பான் என்ன நானும் பேசிக்கிட்டே இருக்கிறேன் நீங்களும் மத்தியானம் 12 மணிக்கு கேபிள் டிவில திருட்டு வீடியோ பார்த்த மாதிரி பாத்துட்டு இருக்கீங்க நீ என்ன நக்கல் பண்றியா இல்ல என்ன வெறுப்பையா தெரியா என்ன டிஎஸ் பட்டன் போடி காட்ற மாதிரி ஆட்டிட்டு உட்கார்ந்திருக்க இல்ல சார் வரமாட்டேன் சார் வரமாட்டேன்னா உள்ள உட்கார்ந்து வந்து புடுக்குறானே ஏய் போடா எங்க குட்டே சார் இது கவர்மெண்ட் ஆడறா டேய் என்ன நீ எப்ப பார்த்தாலும் गवर्नमेंट ஆడறா गवर्नमेंट ஆడா நிமிஷ்டகிரமத்து சொல்லிட்டு இருக்கே

காலாகாலத்துல அவளை ஒருத்தங்கிட்ட புடிச்சு குடுக்கலாம் எவனுமே கிடைக்க மாட்டேங்கிறான் உங்க ஜெயில் பாசிலே பேசுறீங்களே புடிச்சு கொடுப்ப கட்டி கொடுப்பேன் சொல்லுங்க சார் கரெக்ட் தம்பி சார் உங்க வீட்டுக்கு வெளியே அடிக்க வர ஜெயிலர்ட்ட பர்மிஷன் கேளுங்க பர்மிஷன் திடீர்னு கேட்டா குடுக்க மாட்டாங்களே உனக்கு வயிற்று வரைக்கும் பர்மிஷன் கேட்டு கூட்டிட்டு போற நீ வந்து வெளியடி அப்படி நீங்க கூட்டிட்டு போனீங்கன்னா என் உடல் பொருள் ஆவி அத்தனை உங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன் உடல் எனக்கு வேண்டாம்டா என்னால சுமக்க முடியாது பொருள் உங்ககிட்ட கிடையாது ஆவியா வந்து மட்டும் எனக்கு இம்சம் கொடுக்காத நீ மரியாதையா வீட்டுல வந்து வெள்ளை அடிச்சா அது போதும் சார் நான் உங்க வீட்டுக்கு வெள்ளை அடிக்கிற ராசியை பாருங்க உங்க வீடே ஓஹோன்னு இருக்கும் என்னது சுண்ணாம்பு செவத்துல தானே அடிக்க சொன்னோம் கீழே கொட்டி போட்டு உள்ள என்ன பண்றான் தங்கச்சி என் தங்கச்சி படிச்சவ அன்புள்ள தங்கச்சி பாசம் உள்ள தங்கச்சி தங்கைக்கோர் கீதம் தங்கச்சி சுண்ணாம்பு சுப்பிரமணிய சுண்ணாம்பு அடிச்சானா தங்கச்சி என்ன சத்தத்தையே காணோம் தங்கச்சி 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 சுண்ணாம்பு என்னது ஒரு சிம்பாலிக் தெரியுது ஓடிக்கடி போயிட்டீங்களா அண்ணா நீ என் தெய்வம் அன்புக்கோர் அண்ணன் அண்ணா நீ வாழ்க அண்ணன் ஒரு கோயில் அண்ணன் காட்டிய வழி நான் எங்கடி வழி காட்டினேன் உனக்கு நீங்களா ஓடி போயிடுறது அண்ணன் காட்டிய வழி தம்பி காட்டிய வழின்னு லட்டா எழுதி வச்சிருது ச்சே படிக்க சொன்னா ஒரு கரும்பு பண்ணி ஒரு வெள்ளை பூனையை கூட்டிட்டு போயிடுச்சு டேய் மகனே நீ எங்க போனாலும் சரி என்னைக்கிருந்தாலும் உள்ள வரத்தான் போற உனக்கு நான் தாண்டா வாரன் வாரன்

அடேய் அம்மா நீங்க கேட்ட இதே கேசட்ட தான் கேட்டாரு நம்ம கடையில் இல்ல பக்கத்து கடையில இருந்து வாங்கிட்டு வரேன் இன்னொன்னு கொண்டு இது இந்த கடை ஆரம்பிச்ச நாள்ல இருந்து நாந்தா ரெகுலர் சசெம்பர் எங்கிடக்குடு நான் தான் முதல்ல வந்தேன் கொடு இந்த முதல்ல சாப்பிட்ட நான்

நடுவில் வந்து அள்ளிட்டு போயிட்டா